இன்றைய நாட்களில் தொடர்ச்சியாக வெளிவர்ற செய்தி தான், பல இடங்கள்லையும் சுற்றி வளைப்புகள் நடக்குது, சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுறாங்க, போதைப்பொருள் கைப்பற்றப்படுதுன்னு சொல்லி. ஆனால் இந்த சந்தேக நபர்களுக்கு எதிராக இருக்கிற குற்றச்சாட்டை நிரூபிக்கிறதா இருந்தால் நீதிமன்ற வழக்கு விசாரணைக்கு போக வேண்டியிருக்கும். குற்றவாளியா நிரபராதியான்றதை நீதிமன்றம் தான் தீர்மானிக்கும். சட்டத்தின் பார்வையில் இது வரைக்கும் அவங்க சந்தேக நபர்கள் தான். அந்த மாதிரியான ஒரு சில முக்கியமான வழக்கு விசாரணைகள் நேற்றும் இன்றைக்கும் நடத்தப்பட்டிருக்கு. எதிர்வரும் நாட்களில் இன்னும் ஒரு சில வழக்குகளும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்ற தகவலும் வெளிவந்திருக்கு. கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொலை செய்யப்பட்டது, செவ்வந்தி தலைமறைவானது, வெளிநாட்டுக்கு தப்பி போனது, ரொட்டும்பே அமில ரஷ்யாவில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற அமில சம்பந்தமான வழக்கு விசாரணை, இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற லொக்குபெட்டிக்கு உதவி செய்து அவருடைய பணத்தை வச்சிருந்தாருன்னு சொல்லி குற்றம் சாட்டப்படுற ஒரு கப்புரால சம்பந்தமான வழக்கு விசாரணை, யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 8 திடீர் பணக்காரர்கள் சம்பந்தமாக ஆரம்பிக்கப்பட இருக்கிற ஒரு வழக்கு விசாரணைன்னு சொல்லி நீதிமன்ற செயற்பாடுகள் சம்பந்தமான பல தகவல்கள் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. அதெல்லாம் என்னன்றதை இன்னும் கொஞ்சம் விளக்கமா இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். நீதிமன்றத்துக்குள்ள வச்சு சுட்டு கொலை செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ சம்பந்தமான வழக்கு விசாரணை இன்றைக்கு கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. சந்தேக நபர்கள் 4 பேர் நேரடியாக நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தாங்க. குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற துப்பாக்கிதாரின்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற சமிந்து டில்ஷானும் அவருக்கு உதவி செய்தார் என்று சொல்லி குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கிற இன்னும் ஒரு சில நபர்களும் பூசா அதிஉயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறாங்க. பாதுகாப்பு காரணங்களை கருதி நீதிமன்றத்துக்கு நேரடியாக கூட்டி வரப்படாட்டியும் ஜூம் மூலமா அவங்களும் இந்த வழக்குக்கு இன்றைக்கு முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தாங்க. நீதிமன்ற வழக்கு விசாரணையில இதுவரைக்கும் நாங்கள் செய்திகளில் கேள்விப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு ஆவணமா டாக்குமெண்டா விசாரணை தரப்பால நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அடுத்த வழக்கு விசாரணையில இந்த சந்தேக நபர்களுக்கு எதிராக சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் சம்பந்தமா தனித்தனிய தண்டனை சட்டக்கோவையின் அடிப்படையில குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு அது ஒரு ஆவணமா சமர்ப்பிக்கப்படணும்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் இந்த குற்றச்சாட்டுகள் எதிர்நோக்கி இருக்கிற சந்தேக நபர்கள் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறாங்க. நீதிமன்றம் அந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இஷாரா செவ்வந்தி தலைமறைவாகிறதுக்கு உதவி செய்த பிரியங்கான்னு சொல்லப்படுற பெண் சம்பந்தமாகவும் அவங்களுக்கு மதுகம ஷான் சொல்லப்படுற நபர் வெளிநாட்டிலிருந்து பணம் கொடுத்தது சம்பந்தமாகவும் ஒரு சில தகவல்கள் அன்னைக்கு நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. ஏற்கனவே நாங்கள் கேள்விப்பட்ட விஷயங்கள் நீதிமன்றத்தில் ஒரு டாக்குமெண்டா சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. கணேமுல்ல சஞ்சீவ கொலையில பிரதானமான சூத்திரதாரின்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட கெஹல்பத்ர பத்மே டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிலிருந்து வெளியில கூட்டி வரப்படக்கூடாது என்று சொல்லி ஏற்கனவே ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அவருடைய அம்மா வந்து ஒரு மனுவை பதிவு செய்திருந்தாங்க. என்னுடைய மகனுக்கு பாதுகாப்பு கிடையாது, அவர் விசாரணைக்குன்னு சொல்லி வெளியில கூட்டி வரப்படுற சந்தர்ப்பத்தில் எது வேணும்னாலும் நடக்கலாம், இதனால விசாரணை முடிவடையும் வரைக்கும் அவருடைய பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படணும், வெளியில எந்த இடத்துக்கும் அவரை கூட்டி போக கூடாதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஏற்கனவே அந்த மனுவுக்கு அமைய நாங்க வெளியில கூட்டி போக மாட்டோம்னு சொல்லி விசாரணை தரப்பு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தது. திரும்ப டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படணும்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு உத்தரவையும் திரும்ப பிறப்பிச்சிருக்கு. இப்படியான ஒரு வழக்கு விசாரணையும் நடத்தப்பட்டிருந்தது. இந்த நேரம் கெஹல்பத்ர பத்மேவினுடைய கையடக்க தொலைபேசி சம்பந்தமாகவும் அதில் இருக்கிற தகவல்கள் சம்பந்தமாகவும் அடுத்தடுத்து பல விஷயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கு. அதுல இருக்கிற கண்டக்ட்ஸை தேடிக்கொண்டு போற நேரத்தில் கலைஞர்கள், ஆர்டிஸ்ட்னு சொல்லப்படுற நபர்களினுடைய நடிகைகள்ட மட்டும் கிடையாது. ஏற்கனவே வெளிவந்த தகவல் 5 நடிகைகள் சம்பந்தமான தகவல்கள் CIDக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி, அது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில கலைஞர்கள்னு சொல்லி அடையாளப்படுத்தப்படுற பிரபலங்களும் சிக்கிறதுக்கான சாத்தியம் இருக்கின்ற மாதிரியான செய்திகளும் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. என்ன சொன்னா, இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கும் இலங்கையை சேர்ந்த கலைஞர்கள் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட நபர்களுக்கும் இடையில எப்பவுமே நெருக்கமான தொடர்பு இருந்தது என்ற மாதிரி கடந்த காலங்களில் பல தகவல்கள் வெளிவந்திருந்தது. பியூமி ஹன்சமாலி சில நாட்களுக்கு முதல்ல CIDக்கு கூப்பிடப்பட்டு விசாரிக்கப்பட்டிருந்தார். மிஸ் ஸ்ரீலங்கா பட்டம் பெற்றுக்கொண்ட ஒரு பிரபலமும் கெஹல்பத்ர பத்மேவோட இருந்த ஒரு போட்டோவும் அவருடைய போன்ல இருந்து சிக்கி இருக்கு. அவரும் CIDக்கு எதிர்வரும் நாட்களில் கூப்பிடப்பட்டு விசாரிக்கப்படலாம் என்ற மாதிரியான தகவலும் வெளிவந்திருக்கு. இன்னும் ஒரு பிரபல நடிகை, இலங்கையை சேர்ந்த ஒரு பிரபல நடிகை ஒரு ஆபாச படத்தை கெஹல்பத்ர பத்மேவுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்களாம். அதுவும் தன்னுடைய படத்தை, தான் தன்னுடைய காதலனோட நெருக்கமா இருக்கிற ஒரு வீடியோவையும் கெஹல்பத்ர பத்மேவுக்கு அவங்க அனுப்பி வச்சிருக்கிறாங்கன்ற ஒரு தகவலும் இன்றைக்கு ஊடகங்கள் அதிகம் பேசப்பட்டிருந்தது. இது முக்கியமான ஒரு விஷயம் இல்லாத மாதிரி இருக்கலாம். ஆனா வெறுமனே போதைப்பொருள் கடத்தல், பாதாள நடவடிக்கைகள் என்றதில் ஆரம்பிச்சு இன்றைக்கு ஆபாச படம் வரைக்கும் அது வந்து நிற்குது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் வரைக்கும் வந்து நிற்குது. இந்த நெட்வொர்க் எங்கெங்கெல்லாம் தொடர்பு பட்டிருக்குன்னு சொல்லி நாங்கள் நினைச்சு கூட பார்க்க முடியாத பல தகவல்கள் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கு. இஷாரா செவ்வந்தியை இந்தியாவுக்கு ஏற்றி போறதுக்கு பயன்படுத்தப்பட்ட பிரியங்கான்னு சொல்லப்படுற, அதுவும் அந்த பேரும் வந்து பிரியங்கா தான், பிரியங்கான்னு சொல்லப்படுற படகு நேற்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. ஆனந்தன் சொல்லப்பட்ட நபர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தார். அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகு, அவருடைய வாக்குமூலத்துக்கு பிறகு அந்த படகு வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. ஆனந்தனுடைய மாமாவும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் பல நபர்கள் சம்பந்தமாகவும் தொடர்ச்சியான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. இதே நேரம் யாழ்ப்பாணத்துல நேற்றைய நாளில் கைது செய்யப்பட்டு அரசியல் தொடர்புகள் இருக்கிறதா குற்றம் சாட்டப்படுற ஒரு இளைஞனும் அவரோட சேர்த்து இன்னும் 2 பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. 23, 25 வயதான இளைஞர்கள் 20 கிராம் ஐஸ் போதைப் பொருளோட கைது செய்யப்பட்ட சம்பவம், வாளோட கைது செய்யப்பட்ட சம்பவம் நேற்று பதிவாகி இருந்தது. ஒரு அரசியல் கட்சியினுடைய உள்ளூராட்சி மன்ற உறுப்பினரிட மகன் அதில் இருக்கிறார் என்ற தகவலும் கூட சமூக ஊடகங்களில் பேசப்பட்டிருந்தது. செய்தி ஊடகங்கள் அந்த கட்சி சம்பந்தமா குறிப்பிடப்படல. அந்த கட்சி என்னன்றது உங்களுக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். செய்தி ஊடகங்களில் பேசப்படாததால அந்த பேரை வந்து இன்றைக்கும் நான் குறிப்பிடுறதுல விலகி இருக்கிறேன். அந்த 2 இளைஞர்களும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் போதைப் பொருள் வச்சிருந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 25ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். வாளோடையும் போதைப் பொருளோடையும் கைது செய்யப்பட்ட மற்ற இளைஞன் 14 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார் என்ற தகவலும் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்ற நேரத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்றார், ராணுவம் தான் வடக்குல போதைப் பொருள் கடத்தி வருது. 2009க்கு முதல் விடுதலை புலிகள் இருந்த காலகட்டத்தில் எல்லாம் போதைப் பொருள் கடத்தல்ன்றது பூஜ்ஜியமாக தான் இருந்தது. ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட நாள்ல இருந்து தான் இந்த போதைப்பொருள் கடத்தல்ன்றது வடமாகாணத்துல தலை தூக்கி இருக்கு. ராணுவம் தான் இதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த குற்றவாளிகள், சந்தேக நபர்கள் தலைமறைவாகிறது ராணுவ முகாம்களுக்குள்ள, ராணுவம் வடக்கிலிருந்து அகற்றப்படணும் என்ற மாதிரி ஒரு காட்டசாட்டமான கருத்தை பாராளுமன்றத்துல பதிவு செய்திருக்கிறார். ஆனா போதைப்பொருள் கடத்தலுக்கும் அரசியலுக்கும் இடையில இருக்கிற தொடர்பு சம்பந்தமா எந்த ஒரு கருத்தையும் அவர் இன்னைக்கு குறிப்பிடல என்றதும் முக்கியமா சுட்டி காட்டப்பட வேண்டியது, ஞாபகப்படுத்தப்பட வேண்டியது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 8 திடீர் பணக்காரர்கள் சம்பந்தமா யாழ் நீதிமன்றத்திலையும் மல்லாகம் நீதிமன்றத்திலையும் எதிர்வரும் நாட்கள்ல வழக்குகள் பதிவு செய்யப்பட இருக்கின்ற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. திடீர்னு சொல்லி இவங்களோட வங்கி கணக்குகளுக்கு எப்படி இந்த அளவுக்கு அதிகமான தொகை பணம் வந்ததுன்னு சொல்லி ஒரு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. வெளிநாடுகளை சேர்ந்தவர்கள் பணம் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அந்த பணத்தை பயன்படுத்தி கொண்டு சில குற்றச்சம்பவங்கள், வன்முறை சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. அதிகமான வட்டிக்கு பணம் கொடுத்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டெல்லாம் சுமத்தப்பட்டிருக்கு. அதுலயும் பிரதானமான ஒரு குற்றச்சாட்டு போதைப் பொருள் கடத்தல் இதுக்கு பின்னால் இருக்கலாமா என்ற சந்தேகத்தின் அடிப்படையிலையும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த முதல் கட்டமா யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 8 பேருக்கு எதிராக மல்லாகத்திலையும் யாழ்ப்பாணத்திலையும் வேற வேற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த 8 அதிர்ஷ்டசாலிகளும் யாருன்றதை பற்றின விவரங்கள் இதுவரைக்கும் வெளிவரல. எதிர்வரும் நாட்கள்ல விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு அதை பற்றின தகவல்கள் வெளிவரும். அதுக்கு பிறகு அதை பற்றியும் நாங்கள் கதைக்கலாம். இன்னும் ஒரு பக்கம் ரஷ்யாவில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற ரொட்டும்பே அமில சம்பந்தமான வழக்கு விசாரணை, ரஷ்யாவில் சட்டவிரோதமா உள்நுழைஞ்சார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ரெட் நோட்டீஸ் விடுக்கப்பட்டிருக்கிற ஒரு நபர். ரஷ்ய நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிற விசாரணை எதிர்வரும் நாட்கள்ல முடிவுக்கு வர இருக்கு. அதுக்கு பிறகு இலங்கைக்கு அவர் நாடு கடத்தப்பட இருக்கிறார் என்ற ஒரு தகவல் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. அதுக்கான டாக்குமெண்ட்ஸ், ஆவணங்கள் எல்லாமே தூதரக ரீதியில பரிமாறப்பட்டிருக்கின்ற மாதிரியான ஒரு தகவலும் கூட இன்னைக்கு ஊடகங்கள்ல பேசப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இன்னொரு பக்கம் லொக்குபேட்டிக்கு உதவி செய்த, லொக்குபேட்டியில பணத்தை வச்சிருந்தாருன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்ட கபுரால இவங்க சம்பந்தமான ஒரு வழக்கு விசாரணையும் நடத்தப்பட்டிருக்கு. இந்த வழக்கு விசாரணை நடந்த சந்தர்ப்பத்துல லொக்குபேட்டி சார்பா முன்னிலையான சட்டத்தரணி சொல்றார், இவர் கைது செய்யப்பட்டது வெளிநாட்டுல கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்துல தான் இந்த பணம் வந்து பரிமாறப்பட்டிருக்கு. மே மாதத்துல இந்த பண பரிமாற்றம் நடந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் அவர் இலங்கையில் இருக்கவே இல்லை, இவர் அதுல தொடர்பு படுத்த முடியாதுன்னு சொல்லி லொக்குபேட்டி சார்பா முன்னிலையான சட்டத்தரணி வந்து நீதிமன்றத்துல குறிப்பிட்டிருந்தார். கபுரால சார்பா முன்னிலையான சட்டத்தரணி சொல்லியிருந்தார், இந்த பணம் போதைப் பொருள் கடத்தல் மூலமா கிடைச்சிருக்கிற பணம் கிடையாது, அவருடைய பக்தர்கள் அவருக்கு கொடுத்திருக்கிற பணம் தான் அவருடைய பேங்க்ல இருந்தது, கோடிக்கணக்கில் பணம் இருந்தது, 33 கோடி ரூபாய் இருந்ததுன்ற மாதிரியான தகவல் வெளிவந்திருந்தது. இன்னும் மேலதிகமா 3 வங்கி கணக்குகள் சம்பந்தமான தகவல்களும் பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதுலேயும் கோடிக்கணக்கில் பணம் வந்து போயிருக்கின்ற தகவலும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. நீதிமன்றத்தில் விசாரணை தரப்பால் அது வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான காரணங்களை முன்வச்சு பிணை கேட்கப்பட்டிருந்தாலும் நீதிமன்றம் 31ஆம் திகதி அதை அறிவிக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. 31ஆம் திகதி இந்த வழக்கு வந்து திரும்பவும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். அந்த சந்தர்ப்பத்தில் பிணை கொடுக்கப்படுமா இல்லையான்றது எழுத்து மூலம் அறிவிக்கப்படும் சொல்லி நீதிமன்றத்தால் சொல்லப்பட்டிருக்கு. அவருக்கு வந்திருக்கிற பணம் போதைப் பொருள் கடத்தல் மூலமாக கிடைச்சிருக்கிற பணம் கிடையாது, பக்தர்கள் கொடுத்திருக்கிற பணம் என்று சொல்லி அவருடைய லோயர் குறிப்பிட்டிருக்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம்.
நேற்று பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது, பெகோ சமனுடைய போன்ல நாமல் சார் என்று குறிப்பிட்டு ஒரு நம்பர் சேவ் பண்ணி வைக்கப்பட்டது என்ற மாதிரி. நாமல் ராஜபக்ச இன்றைக்கு ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டதுக்கு பிறகு ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து கேள்வி கேட்கிறார். நாமல் சார்ன்னு சொல்லி இந்த மாதிரி சேவ் பண்ணி வைக்கப்பட்டிருந்ததாம் சொல்லி கேள்வி கேட்ட நேரத்தில், இந்த அரசாங்கத்தில் இருக்கிற நபர்களுக்கு கனவுலையும் ராஜபக்சக்கள் தான் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள், அப்படி அவர் கனவு கண்டிருப்பாரோ தெரியாது என்ற மாதிரி ஒரு நக்கலான பதில நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருந்தார். அந்த நாமல் சார் என்ற நபர் ஏன் நாமல் கருணாரத்னவா இருக்கக்கூடாது? இப்ப அரசாங்கத்துக்குள்ளேயும் ஒரு நாமல் இருக்கிறார், அவருடைய பேர் வந்து நாமல் கருணாரத்ன. அந்த நாமலா ஏன் இருக்கக்கூடாது, அது நாமல் கருணாரத்னவா கூட இருக்கலாம் தானே என்ற மாதிரியும் நாமல் ராஜபக்ச வந்து இன்னைக்கு ஊடகங்களுக்கு சொல்லியிருந்த கருத்தையும் பார்க்க முடிஞ்சது. விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. ஒரு சில இடங்களில் சுற்றி வளைப்புகள் நடக்குது, கைதுகள் நடக்குது, நீதிமன்ற வழக்கு விசாரணைகளும் துரிதமா நடந்து கொண்டிருக்கின்ற மாதிரியான செய்திகள் தான் தொடர்ச்சியா வெளிவந்து கொண்டிருக்கு. என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.